நமது சப்த ரிஷிகளுடைய தனது பத்னி சப்த மாதாக்கள் சப்த ரிஷிகளுடைய கூடிய பத்னிகள் வந்து அமர்ந்திருந்து மாசி மகத்திலே வருகின்ற அத்தனை கோடி மகான்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், ஜிங்ஜாக்ஷிகள், பரமஹம்சர்கள், எதிந்தாச்சார்கள், வல்லபாச்சார்கள் இவர்களெல்லாம் தனது புண்ணிய சக்திகளை தபோ வலிமைகளை எல்லாம் கும்பகோணம் மகாமக குளத்திலே தனது பக்தர்களுக்கு அடியார்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மூலிகா சக்திகளுடன் சேர்த்து நிரவி பல கோடி பூஜைகளை செய்து அமிர்த கலசத்தில் தாங்கி அந்த குளத்திலே விடுகின்றார்கள். வருகின்ற அத்தனை அடியார்களுக்கும் குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அத்தனை பேருக்கும் சகலவிதமான நன்மைகளையும் ஏற்பட செய்வதற்காக இவர்கள் ஆற்றும் பூஜையோ இந்த உலகம் அறிந்தது. பெரியவர்கள், அடியார்கள், இறையடியார்கள் எல்லாம் தெரிந்து கொண்டது. இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஞாபகம் வர வேண்டும். அதே குளத்தங்கரையிலே இந்த தீர்த்தகண்டியிலே தீர்த்தத்தை பிடித்து வைத்து நீங்கள் அதனுடைய சாட்சியாக தர்ப்பணமாற்றி மூதாதையர்களுக்கெல்லாம் எள்ளும் தண்ணீரும் விட்டு மீண்டும் ஏழு ரிஷிகளுக்கு அதே தீர்த்தகண்டி மூலம் அர்க்கியம் கொடுத்தால் பனிரெண்டு தலைமுறைகள். அதுபோல் பனிரெண்டு பனிரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு தலைமுறைகளுக்கு நமக்கு, அதாவது தாகத்துக்கு தண்ணி, ஆபத்துக்கு உதவா நண்பன், அரும்பசிக்கு உதவா அன்னம், தாகத்துக்கு உதவா தண்ணீர் என்று சொல்வார்கள். அப்படி நம்ம சித்தன் மகான்களுக்கெல்லாம் ஜோதியாக கலந்து கொடுக்கலாம். என்னத்தை கொடுக்க முடியும்? அர்க்கியத்தின் மூலமாக நாம் விடுகின்ற நீரைத்தான் நீரைத்தான் பருகி ஆனந்தப்பட்டு அவருடைய புண்ணியத்தெல்லாம் அப்படியே வாரி கொடுத்துட்டு போயிடுவா. இதை நாம் தவறவிடக்கூடாது. மேலும் அன்றைய சனிக்கிழமைக்குள்ள வழிபாடு, அதாவது பாயோடன் பாயுடன் படுக்கையுடன் கிடந்து நோயுடன் நொடியுடன் பல ஆண்டுகள் வாழ்ந்து என்ன பலன்? அவர்கள் இருக்கும் வரை, தீர்க்காயுசாக இருக்கும் வரை ஆரோக்கியமாக இருப்பதற்கு சனிக்கிழமையும் பௌர்ணமும், சனிக்கிழமையும் மக நட்சத்திரம் நரிக்குடி யமனேஸ்வரர் யமனேஸ்வரர் ஆலயத்திலே பரிபூர்ணமாக கோயிலிலே அந்த சுவாமிக்கு தர்மராஜனுக்கெல்லாம் சகல மூலிகைகளும் கலந்த திரவியங்களால் அபிஷேகம் செய்து அங்கே தர்ப்பணமிட்டு அந்த தீர்த்த ஜலதீபத்தை ஏற்றி தீர்த்த கண்டியை வைத்து வழிபட்டு உங்கள் இல்லத்திலே அந்த தீர்த்தத்தை நிரப்பி வைத்து மகாமக குலத்துடன் தீர்த்தமும், அதாவது அந்த நரிக்குடி யமுனேஸ்வரர் தீர்த்தத்தையும் கண்டகி தீர்த்தத்தையும் ஒன்றாக கலந்து வீட்டிலே வைத்து பல நாட்கள் அதில் ஒரு வில்வ இலையை போட்டு வைத்து பல நாட்கள் நீங்கள் வைத்திருக்கும் பொழுது வீட்டில் உள்ள எதிர்வினை சக்திகள் எல்லாம் ஓடிவிடும். இல்லாத வீட்டுக்கு மறுபடியும் வராது. எதிர்வினை சக்தி எதிர்வினை சக்தி அது எப்படி வரும்? அது இரவில் தான் வருமா? ஆமாம், இரவில் தான் வரும். உதாரணமாக சொல்லப்போனால் இதற்கு நீண்ட நெடிலாக ஒரு வியாக்கியானம் கொடுக்கலாம். நம்ம பகலில் ஒரு இடத்துல இந்த வெயிலில் சூரிய அஸ்தமனம் வரையும் உட்கார்ந்து பார்ப்போம். கண்டிப்பாக நம்மை ஒரு கொசு அண்டவே அண்டாது. நன்றாக பார்த்துக்கொள்ளும். இரவு ஆயிடுத்து அதை இருட்டி போயிடுத்துன்னு வச்சுக்கோ, ஒயின்னு ஒரு சத்தத்தை போட்டுட்டு, இப்போல்லாம் கொசுவெல்லாம் முன்னை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அந்த கொசுக்கடி அது ஒரு உதாரணம். இரவு நேரத்திலே கொசுக்கள் எப்படி வருகின்றதோ, தீய ஆவிகள், அதாவது தற்கொலை, கொலை, இப்படி அரையும் குறையுமாக அற்ப ஆயுளில் இறந்தவர்கள், விபத்தில் இறந்தவர்கள், இவர்களெல்லாம் ஆவில் உருவமாக அலைந்து எங்கே உள்ளே நுழைய முடியும் என்று அலைவார்கள். அப்படி நுழையும் போதுதான் நம்ம வெளியிலே தனியாக படுத்து இருட்டு நேரங்களிலே உறங்கும் பொழுது நமது மூச்சுக்குடல் உள்ள போது, அதுதான் தனியிலே வெளியிலே வெட்ட வெளியிலே படுக்கக்கூடாது என்பது பெரியவர்கள் சொன்னது. கனவில யாரோ வந்து அமுக்குன மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் யாரும் அமுக்க மாட்டாங்க. அந்த துர்நடமாட்டம் உள்ளே புகுந்து அதுதான் விளையாடி பேயாக பிசாசாக மன நிம்மதி இல்லாமல் மனக்குறைவுடனே கடைசி வரையும் வாழ்கின்றவர்களாம் இருக்கின்றார். இப்படி ஒரு அபல நிலை வராமல் இருப்பதற்கு இங்கே சனீஸ்வர பகவான் பாருங்கோ, அன்னைக்கு அந்த மாசி மகாமகம் முடிஞ்சு இதெல்லாம் ஒரு நமக்காக இறைவன் கொடுத்த பெரும் வரம். சனிக்கிழமை பௌர்ணமி அது முடிஞ்ச உடனே பிரதம திதி தயாநிதீஸ்வரரையும் வணங்கும் பொழுது அப்பேற்பட்ட அற்புதமான நல்ல ஒரு சக்தியும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கொட்டுகின்ற அப்படி மகா பௌர்ணமி நாள் மகத்தில் நாம் கொண்டாடும் பொழுது ஜெகத்தையும் ஆளலாம். ஆகையினால காலம் சொல்லிக்கொண்டு வராது. அதனால் எல்லோரும் சொல்லி எல்லோருக்கும் நீங்கள் அதை எடுத்து சொல்லும் பொழுது அப்படித்தான் ஒரு சந்தோஷம், ஒரு ஜாலியாக கொண்டாடுவாம்னு சொல்ல முடியாது. அதுதான் ஹோலி பண்டிகை. இதுதான் காமதகன பூஜை செய்கின்ற அற்புதமான நல்ல நாள். இதுவும் பல கோடி காரணங்கள் இருக்கின்றது. ஆன்மீகத்தில் ஒன்றொன்றாக நீங்கள் உள்ளே செல்லும் பொழுது உங்களுக்கு விருத்தி அபிவிருத்தி ஏற்பட்டு மிக மிக ச சந்தோஷமாக இருப்பீர்கள். எதுவும் என்னுடைய அனைத்தும் அருளாளா அருணாச்சலா.